ஸ்ரீராம பக்த அனுமான். ஜெய் ஜெய் ராமனின் நாமம் சொன்னால் ஓடிய வருவார் அனுமான், க்ஷேமம் நமக்கருள்வார் ஸ்ரீராம பக்த அனுமான். சூரியனை பழம் என்றே சொந்தம் கொண்டாடிய அனுமான், சூரியனை பழம் என்றே சொந்தம் கொண்டாடிய அனுமான், அந்த வாயுவின் மைந்தன் அவனே ராமபக்த அனுமான். அந்த வாயுவின் மைந்தன் அவனே ராமபக்த அனுமான். சஞ்சீவி கொண்டு தருவான் சிரஞ்சீவியான அனுமான், சஞ்சீவி கொண்டு தருவான் சிரஞ்சீவியான அனுமான், நீண்டாயுள் நமக்கருள்வார் ஸ்ரீராம பக்த அனுமான். ஜெய் ஜெய் ராமனின் நாமம் சொன்னால் ஓடிய வருவார் அனுமான், ஸ்ரீமம் நமக்கருள்வார் ஸ்ரீராம பக்த அனுமான்.